ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன திருவிழான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது தாங்க கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியத்தில் நடைபெறுகின்ற மணலூர்பேட்டை தென்பெண்ணை ஆற்றங்கரையில் நடைபெறுகின்ற ஆற்றுத் திருவிழா தாங்க இது. வாங்க எல்லாருமே ஆற்று திருவிழாவை பார்க்கலாம். அதாவது நேராக போனால் கூட இவ்வளோ பேர் இவ்வளோ அழகாக அந்த ஆறு, அந்த பாலம், தரப்பாலம் எல்லாத்தையும் சேர்த்து கவர் பண்ணி எடுத்திருப்பாங்களான்னு தெரியாது. நாங்கள் ஆற்றுத் திருவிழா அன்னைக்கு எவ்வளோ சூப்பராக எடுத்திருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாருமே எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அனைவருக்கும் இறைவன் அருள் கிடைக்க நாங்களும் வேண்டிக்கிறோங்க. ஏன்னா அண்ணாமலையாரை நேரில் போய் பார்த்தாவே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு லைனில் நின்று பார்க்கணும். அப்படி இருக்கிற அண்ணாமலையார் எங்கள் ஊருக்கு மணலூர்பேட்டை தென்பெண்ணை ஆற்றுக்கு தீர்த்தவாரிக்கு வராருங்க. அப்படி நடக்கிற அந்த ஆற்று திருவிழா தாங்க இது. ரெண்டு விஷயம் மணலூர்பேட்டையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. ஒன்று, நம்ம ஊரில் நடக்கிற தென்பெண்ணை ஆற்றில் நடக்கிற ஆற்று திருவிழா. என்ன ஒன்று, நம்ம சுவாமி தாங்க திருவரங்கம், ஆதி திருவரங்கம். இது ரெண்டும் நம்ம ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லட்சக்கணக்கான கூட்டங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க, செம்ம கூட்டம். நாங்களும் இந்த ஆட்டு திருவிழாவுக்கு போயிருந்தோம். மூச்சு திணற திணற இருந்ததுங்க கூட்டம். அவ்வளோ கூட்டத்துலேயும் நான் வந்து போயிட்டு நாங்கள் சாமியை பார்த்துட்டு வந்தோம். மறுநாள் சாமியே எங்கள் வீட்டுக்கு வந்தது. வீட்டுக்குன்னா வீட்டுக்கு இல்லைங்க, எங்கள் ஊருக்கு. நாங்களும் காலையிலையும் போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பாருங்கள் இவ்வளோ கூட்டம். இவ்வளோ கூட்டத்தில் எந்த இதுவும் நடக்கக்கூடாதுன்னு தீயணைப்பெலாம் கூட வந்திருந்ததுங்க. எவ்வளோ கடைங்க. ஆனால் இந்த ஒரு நாளில் இவ்வளோ கடைங்களுக்கும் வந்து நிறைய வியாபாரம் நடக்கும். அதுக்கப்புறம் இவ்வளோ மக்களும் சாமியும் பார்த்துட்டு மொத்த பேரும் கூடியிருக்கிற இந்த இடங்க கிட்டத்தட்ட ஒரு 18 கிராமத்துக்கு ஒரு பெரிய திருவிழான்னு சொல்லாங்க. இதுவே நான் 18ன்றதே கம்மி தான். தமிழ்நாட்டில் பெரிய ஆட்டுத் திருவிழா இங்கே தாங்க நடக்கும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒவ்வொரு வருஷமுமே நிறைய பேர் வந்து எக்ஸ்ட்ரா வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் குறையவே இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ கடைங்க, குழந்தைங்க எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அப்படியே ஃபேமிலியாக வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தொடர்ந்து இந்த மாதிரி நாமளும் ஜாலியாக பயணிக்கலாங்க. பாருங்கள், இந்த கூட்டம் ஃபுல்லாக அப்படியே அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு வந்த கூட்டம் தாங்க. அப்படியே சாமியை தரிசிச்சுக்கிட்டு ஒரு சிலர் க்யூவில் நின்றும் சாமி பார்ப்பாங்க, ஒரு சிலர் சைடில் கூட கொஞ்சம் ஒரு முகம் தெரிஞ்சால் போதுன்னு பார்த்துட்டோம் அழகாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
இதுதாங்க கேப்டன் கட்டின பாலம் மணலூர்பேட்டையில். அந்த பாலத்து மேலே தாங்க நின்று நான் ஃபோட்டோவே எடுத்தேன். இதாங்க எங்கள் மணலூர்பேட்டை. இது சாமி ஊர்வலம் வர்ற அந்த மாட்டு இது நந்தி வாகனங்கள். சும்மா சில கடைகள் மட்டும் நாங்கள் அப்படியே இந்த கடைலாம் இருக்குது அப்படின்னு தெரியணுன்றதுக்காக எடுத்திருக்கோம். ஃபுல்லாலாம் எடுக்க முடியாதுங்க. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கடைங்க, எண்ணி சொல்ல முடியாது இத்தனை கடை தான் இருக்குன்னு. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இதுக்கே நாங்கள் போனது வந்து என்னென்னா கொஞ்சம் மதியமே போயிட்டோம். கூட்டம் அதிகமாக வரும் போல், நம்ம கொஞ்சம் சீக்கிரமே போயிடலான்னு ஒரு 3 மணி போல் போயிட்டோம். ஆனால் ஈவினிங் போயிருந்தோம், செம்ம கூட்டங்க. நல்லா இருந்துச்சு. நீங்களும் நல்லா பார்த்து இது மாதிரி என்ஜாய் பண்ணுங்க. பாருங்கள், சடல் சுற்றுறது, குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க எல்லாரும். ராட்டினம். உங்களாலேயும் முடிஞ்சால் அடுத்த மணலூர்பேட்டை ஆற்று திருவிழாவுக்கு வாங்க. இங்கே பாருங்கள், அண்ணாமலையார் அப்படியே தூக்கிட்டு வரும்போது எடுத்ததுங்க. சும்மா அப்படியே எப்படி கெத்தாக வராரு பாருங்க. அப்படியே அண்ணாமலையார், அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கே அரோகரா, அண்ணாமலையாருக்கே அரோகரா. இப்படி கரவோசையோட மக்கள் பாருங்க, அப்படியே ஒரே சவுண்டாக கோரஸாக சொல்லிக்கிட்டு அழகாக ஆட்டு திருவிழாவுக்கு வராங்க. நீங்களும் தரிசிச்சுக்கோங்க அண்ணாமலையாரை. இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அனைத்து ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே பாருங்கள். இது மணலூர்பேட்டை சிவனுங்க. அதாவது கூட எங்கள் ஊரில் இருக்கிற அந்த சிவன் சாமிங்க, அவங்களுமே போவாங்க. இது எங்கள் சித்தப்பட்டினத்தில் இருக்கிற அருணாச்சல ஈஸ்வரர், அபித குஜலாம்பாள், அவங்க 2 பேரும் இது போகிறாங்க. அது சாமி வரும்போது எங்கள் ஊரில் நிறைய கூட்டம் இருக்குங்க. ஏன்னா சாமி வந்து அந்த குளிக்கும்போது அந்த தண்ணி நம்ம மேலே பட்டால் நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் குளிப்பாங்கங்க அப்போ ஆற்றுல. இப்படி ஒரு தீர்த்தவாரி திருவிழாவை நீங்களும் வந்து அடுத்த வருஷம் பாருங்கள். அண்ணாமலையாருக்கே அரோகரா. இது சித்தப்பட்டினம் சிவன், மணலூர்பேட்டை சிவன், லக்ஷ்மி நரசிம்மர். இத்தனை சாமியும் நம்ம ஒன்றா பார்க்கலாங்க. மாரியம்மன், காக்கனீஸ்வரர்.
இவங்க தாங்க லக்ஷ்மி நரசிம்மர். இப்படி இவ்வளோ சாமியும் ஒன்றா கூட அப்படியே பயணிப்பாங்க. அண்ணாமலையார் கூட இத்தனை சாமியும் ஊர்வலமாக தெருவுக்கும் வருங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா. கும்பிட்டுக்கோங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா. இதாங்க அண்ணாமலையார். Okay friends, thank you.